அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம். வேண்டாம் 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 வேண்டாம். அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம், அள்ளி.
இன்றைக்கு கிடைச்சது வெறுமனே செயலாளரை மீட் பண்ணுறது தான். அதை விட என்ன தாண்டி எங்களோட இருக்கிற சகமான நண்பர்களுக்கு வந்திருக்கு. பிரசிடண்ட் ஓய்வு எடுக்கிற டைமோ இல்லை லஞ்ச் எடுக்கிற டைமோ பர்சனலாக ரெண்டு பேர் போய் மீட் பண்ணுற அளவுக்கு கேட்டுருந்தாங்களா, அப்படி ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணி தர முடியுமோன்னு சொல்லி. ஆனால் அந்த அப்பாயின்மெண்ட்டை நாங்கள் விரும்பல. என்று சொன்னால் நாங்கள் எங்களோட கோரிக்கை வந்து தனிப்பட்ட ஒரு ஆண்ட கோரிக்கை இல்லை, ஒத்துமட்ட வடக்கு மாகாணத்தின கோரிக்கை இது. இன்றைக்கு அண்மை காலமாக 30,000 பட்டதாரிக்கு வேலைக்கு எடுக்க போகிறோம் எடுக்க போகிறோம் வெறும் வார்த்தையில் வந்து கொண்டிருக்குது. அந்த வார்த்தை வந்து வடக்கில் எத்தனை பேர் எடுக்க போயிடும் என்ற கேள்விக்கு பதில் தெரிஞ்சால் நாங்கள் அப்படியே அடங்கி போயிருப்போம். நாங்கள் இன்றைக்கும் செயலாளர் அவை எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தந்தவே. அப்போ நாங்கள் செயலாளர்கிட்ட போய் மீட் பண்ணி நாங்கள் எங்களை ப்ரொபோசலை கொடுத்து நாங்கள் அதை தாண்டி ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணி நாங்கள் பிரசிடென்ட் ஜஸ்ட் ஒரு few minutes 5 to 10 minutes meet பண்ணுறதுக்கு உங்களுக்கு அங்கே அலோவ் பண்ணாட்டிலும் அட்லீஸ்ட் வெளியில் வந்து சே ஒரு ஹாய் சின்ன ஒரு விஷயம். இப்போ எங்களோட ஜனாதிபதி வந்து எளிமையாக இருக்கிறார், செலவை குறைக்கிறார், இல்லை அவ்வளோ தூரத்துக்கு எளிமையாக சகயமாக பழகுறார். அதையே எங்களோட சகயமாக இதே இடத்துல வந்து எங்களுக்கு ஒரு பதில் சொல்லணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம், வேண்டி கேட்கிறோம். அதுக்கு அவர் முயற்சி செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து பிரசிடெண்ட்டுக்கு எதிரான ஆக்களோ சரி, அவருக்கு ஆட்சிக்கு எதிரான ஆக்களோ இல்லை. ஆனால் என்ன, கடந்த கால அரசாங்கத்தில் கடைசி கட்ட நிமிடங்களில் வடக்கில் வந்து 3000 பட்டதாரிகளுக்கும் 3000 வந்து 2000 பட்டதாரிகளுக்கும் 1000 டிப்ளோமாதாரிகளுக்கும் வேலை வாய்ப்புக்காக உறுதிப்படுத்தப்பட்ட நியூஸ் ஒன்று மீடியா அளவில் பரவப்பட்டு இருந்தது. அப்போ ஆட்சி மாற்றத்தின் காரணமாக அப்போ இருந்த தொழில் வாய்ப்பை தான் இப்போ ஏன் இன்னும் பூர்த்தி செய்ய முடியாமல் இருக்கின்றது. அந்த சூழ்நிலையிலே IMF தான் காரணமாக இருந்தது. இப்போ அதே IMF இருக்குது. ஏன் எங்களை வடக்கா கிழக்கா இப்படி செய்கிறார்கள்னு எங்களுக்கு தெரியவில்லை சத்தியமாக. நேற்று வரைக்கும் கிழக்கில் வந்து எங்களோட சக நண்பர்கள் உண்ணாவிரத போராட்டம் இருந்தவர்கள், அதுக்கு சரியான முடிவு இல்லை. அதில் அவ்வளோ தூரத்துக்கு உண்ணாவிரதம் இருந்துமே இந்த நாட்டு தலைவர்கள் யாருமே எந்த ஒரு சரியான முடிவு தெளிவான பதில் எதுவுமே கொடுக்கல. இது ஒரு வெக்கப்பட வேண்டிய விஷயம், நாங்கள் துக்கப்பட வேண்டிய விஷயத்தில் இருக்கிறோம். நாங்கள் வடக்கு கிழக்கு தொடர்ந்து அடிபட்டு கொண்டு அடிபணிஞ்சு கொண்டே போகின்றோம். எங்களுக்கு 30,000 வேகன்சியில் வடக்கு கிழக்கு எத்தனை வேலை வாய்ப்பு கிடைக்க போகுதுன்னு தெரியவில்லை. ஆனால் எங்களுக்கு அந்த பதிலுக்காகத்தான் போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களை பிரசிடென்ட் மீட் பண்ணாட்டிலும் எங்களுக்கு பரவாயில்லை. ஆனால் இந்த அரசாங்கம் யோசிக்க வேண்டும் என்னவென்று சொன்னால், ஒரு ஓட்டுக்காக மக்களை சந்திக்கிற அரசாங்கம் மக்களின் தேவையை பார்ப்பதற்கே சந்திக்க முடியவில்லை. அவருடைய வேலை சுமை பழுவல், அவருடைய பிஸி டைமில் அவருடைய நோக்கத்துக்காக வந்துட்டு போயிருக்கிறார். அதே அவளா சுமையும் வந்து அவர் ஆட்சியில் இருக்கும்போதும் இருக்கின்றதுதான். எலெக்ஷன் டைம்லேயும் அதே அவருடைய வேலைகள் அவருடைய சுமைகள் இருக்கத்தான் செய்யும். அப்படி இருந்தும் கூட மக்களை சந்திக்கிறார்களானு ஏன் இப்பொழுது எங்களுக்கு ஒரு 5 நிமிஷம், ஒரே ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி வந்து எங்களுக்கு இதில் ஒரு பதில் கிடைக்குமா இருந்தால் நாங்கள் சந்தோஷமாக கலைஞ்சு போவோம். எங்களுக்கு நேற்று தடை உத்தரவுக்காக பிறப்பிக்கிறது விண்ணப்பிக்கிறதுக்காண்டி போலீசார் கோரிக்கப்பட்ட விண்ணப்பத்துக்கு நேற்று நீதிமன்றத்துக்கு சென்றிருந்தோம். அதில் போலீசாரின் விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்பட்டது. அது போலீசாருக்கும் சம உரிமை இருக்குது, எங்களுக்கும் சம உரிமை இருக்குன்ற ஒரு சமாதான ரீதியாக ஒரு நட்பு ரீதியாக பயணிக்கின்றோம் ஒரு முடிவெடுத்து. ஸோ எங்களுக்கு இந்த இடத்துல எங்களுக்கு பிரசிடென்ட் இன்றைக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் உங்களுடைய குறையை கேட்கணும். நாங்கள் ப்ரொப்போசல் கொடுக்குறது சரி, ஒரு சாதாரண டாக்டர் வந்து வெறும் கிளினிக் காட்டை பார்த்து அவருக்கு மருந்து எழுதி கொடுக்க இயலாது. பேஷண்ட்டின் நோயாளியின் கையை தொட்டு பார்க்கணும். அதைத்தான் நாங்கள் ஆசைப்படுறோம். எங்களோட வலியை உணரணும். இதில் எவ்வளோ பிள்ளைகளும் எத்தனை நாள் போராட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. எங்களோட வலியை நாங்கள் அவருக்கு தெரியப்படுத்தணும். அதுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு ஒன்று கூடி இருக்கிறோம். அவருக்கு எதிரான செயற்பாடு இல்லை, முற்று முழுதாக அமைதியான ஒரு செயற்பாடு தான். பாதுகாப்பான முறையை முன்னெடுத்துக்கின்றோம். எங்களுக்கு
அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம். வேண்டாம், வேண்டாம், வேண்டும், வேண்டாம், வேண்டும், வேண்டாம், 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 வேண்டாம். அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம். வேண்டும், வேண்டாம், வேண்டும், வேண்டாம்.
கழித்து நாங்கள் வெளியேறி எங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவும் எங்களுக்கான ஒரு அரசு அங்கீகாரத்தையும் நாங்கள் கேட்டுக்கொண்டு 5% இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம்.
உங்களோட போராட்டக்காரர் சார்பாக வந்து ரெண்டு பேரை வந்து ஜனாதிபதி இந்த செக்ரட்டரி தான் சந்திக்க கூட்டிட்டு போயிடும். அல்லது செக்ரட்டரிட்ட கதைக்கிறது நல்லமா அல்லது வந்து ஜனாதிபதியோட கதைக்கிறது நல்லமா நினைக்கிறீங்க?
பொதுவா ஜனாதிபதியோட கதைக்கிறதா நல்ல. ஏன்னா செக்ரட்டரியோட கதைக்க அது நேரடியாக ஜனாதிபதிக்கு அந்த தகவல் செல்லுமான்றது ஒரு அனிச்சமான ஒன்றுதான் எங்களுக்கு. அதால நாங்க நேரடியாக வந்து எங்களை ஜனாதிபதி சந்திக்காததையும் ஒரு நேரம் ஒதுக்கி எங்களை எங்க நிலைமையை இவர் பார்த்துட்டு போனாலே எங்களுக்கு காணும்னு நாங்க
உங்கள் சார்ந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து இந்த டிசிசி மீட்டிங்லையும் சார்ந்து கதைப்பாருன்னு நினைக்கிறீங்க?
கதைப்பதாக வாக்குகள் அளித்திருக்கிறார்கள். ஆனால் அது எந்த விதம் சாத்தியப்படும் என்று தெரியவில்லை. கதைத்தால் எங்களுக்குரிய நல்ல ஒரு கோரிக்கைக்குரிய உச்சகட்டம் தெரியும் என்று நினைக்கிறேன்.
மற்றது சொன்னா இப்போ வடமாகாணத்துல வந்து வேலையில்லா பட்டதாரிகள் வந்து கணக்க பேர் இருக்கணும் தான். இப்போ உங்களோட போராட்டம் வந்து யாழ்ப்பாணத்துல நாங்கள் ஊடகம் சோசியல் மீடியாக்கள் சொல்லி கன இதுல பார்க்க வந்து குறிப்பிட்ட அளவு பேர் தான் இந்த போராட்டத்தை வந்து இதுக்கான காரணம் என்ன?
காரணம் சொல்ல போனா எல்லாத்த காரணமும் தெளிவாக சரியாகத்தான் இருக்கு. ஏன்னு சொன்னா திருமணத்தை பெண்களை பொறுத்தவரையில திருமணத்தை சாட்டி வேலையை சாட்டி திருமணத்தை பிற்போட்டாக்களும் இருக்கிறாங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட வயதெல்லை அடைந்தது பிறகு திருமணத்தை கூட தள்ளி போடலாம். அப்ப குழந்தை இருக்கிறார்கள் டக்குன்னு விட்டுட்டு வரையலாம். தூரத்துல இருக்கிறார்கள், 5 மாவட்டத்திலையும் பக்கத்து பக்கத்துல இருக்கிறார்கள் வருவாங்க. தூரத்துல நான் எல்லாம் மன்னார்ல இருந்தா வந்திருக்கிறேன். அப்ப ஒரே வாரத்துக்கு எங்கிட்ட வேலை இல்லைன்றதால எங்களுக்கு போக்குவரத்து கூட ஒரு பெரிய பிரச்சனை. எங்களுக்கு நாங்க வந்து போறதுக்குரிய போக்குவரத்து கூட எங்களுக்கு பெரிய பிரச்சனையா தான் இருக்கு. அப்ப அது ஒரு காரணமா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். அதுக்கு இந்த வேலை இல்லாததான் ஒரு காரணம்னு நாங்க சொல்லுவோம்.
இப்ப இது போராட்டம் வந்து ஒரு வெற்றிகரமா அன்றைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க அப்படிதானே?
எதிர்பார்க்கிற அடிப்படையில் தான் நாங்க இதுல கூடியிருக்கிறோம்.
அப்படி ஒரு சந்தர்ப்பத்துல வந்து அந்த தீர்வு கிடைக்காத பட்சத்துல நீங்க அடுத்து மேற்கொண்டு என்ன செய்ய போறீங்க?
அடுத்த போராட்டம் எங்களுக்கு கிடைக்கும் வரைக்கும் தொடர் போராட்டம், அடுத்தது உண்ணாவிரத போராட்டமும் நாங்க முன்னெடுக்க.